அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அனைத்து ஜோதிடர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமண பொருத்தம் பார்க்கும்போது நாம் கவனிக்கப்பட வேண்டிய சில சூட்சமங்கள், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது திருமண பொருத்தம் வந்து பார்ப்பதற்கு நாம் பல்வேறு விதிகளை கையாளுகிறோம், பல்வேறு வகையில் பொருத்தம் பார்க்குறோம். தோஷங்கள், கிரக அமைவுகள், நட்சத்திர பொருத்தங்கள் பல வகையில் பார்க்குறோம். அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ, அவங்கவுங்க அனுபவத்தில் என்ன தெரிஞ்சு வச்சுருக்காங்களோ அந்த அனுபவ ரீதியாக பொருத்தம் பார்க்குறவங்க இருக்காங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் நான் பெற்ற சில சூட்சமங்களை இந்த பொருத்தம் பார்க்கும்போது கையாள வேண்டியதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது பலருக்கும் பயன் தரும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் எனக்காக செய்ய வேண்டியது உங்கள் லைக், சப்ஸ்கிரைப், உங்களுடைய விமர்சனங்கள். இந்த சூட்சமங்களை நான் சொல்லிவிட்டு இறுதியாக ஒரு ஜாதகம், உதாரண ஜாதகம் போடுறேன். அந்த உதாரண ஜாதகத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, கிராமங்களில் சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, எடுத்தோன்னே ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த காலத்தில் தப்பாக நினைப்பாங்க அப்படின்ட்டு நாகரிகமாக இந்த ஜாதகனுக்கு ஒரு விண்ணப்பட்ட பொண்ணை கட்டி வச்சிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறைபாடுடைய கலத்தரத்தை திருமணம் செய்து வை. அவங்க ஜாதி மறுப்பு திருமணத்தை அப்போல்லாம் எடுத்து சொல்கிறது இல்லை, பயம் அந்த காலகட்டம் அப்படி. அப்போ விண்ணப்பட்ட பொண்ணை கட்டி வச்சிருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாருக்கு குறைபாடுடைய கலத்தரத்தை நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல வேண்டும்ங்கிற ஒரு உதாரண ஜாதகம் கடைசியாக நம்ம போடுறோம். ஆரம்பத்தில் நம்ம பொருத்தம் பார்க்கும்போது என்னென்ன கவனிக்கப்பட வேண்டும், இது எல்லாமே என்னுடைய அனுபவங்கள். உங்களுக்கு இது ஒத்து வருதான்னு பாருங்கள். ஒரு சில கருத்துக்கள் உங்கள் அனுபவத்தோடு ஒத்து போகலாம், ஒரு சில கருத்துக்கள் உங்களுக்கு மாறுபாடு இருக்கலாம். என்னுடைய அனுபவத்தை நான் பகிர வேண்டியது கடமை, உங்களிடம் நான் சொல்லிவிட வேண்டியது என்னுடைய ஆவல். சரி, காணொலிக்குள்ள போமா? பொதுவாகவே நான் கேட்டிங்கன்னா, காலபுருஷ அவயப்படி மேசம்தான் தலையாயது. ஏழாம் இடம் களத்திர பாவகம். மேசத்தின் அதிபதி செவ்வாய், ஏழாம் இடத்தின் அதிபதி சுக்கிரன். பொருத்தம் பார்ப்பதற்கு முன்னால் ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். செவ்வாய் ஆட்சி உச்சம் கேந்திரம் திரிகோணம், அதே போல சுக்கிரனும், அதே போல இருவரது பெற்ற நட்சத்திர அதிபர்களும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இது முதல் படி. இதை நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம திருமண பொருத்தம் பார்க்கறதுல சில பிழைகள் வந்தாலும் இந்த அமைப்பு அதை சரி செய்துவிடும். அவர்கள் கணவன் மனைவியை ஓரளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரித்து சென்று விடுவார்கள். இது முதல். அதே போல் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணம் ஆண் பெண் இருவருக்கும் நான் சொல்வது, எந்த லக்கணமாக இருந்தாலும் அவர்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி, இரண்டாம் இடம் எனும் குடும்ப ஆதிபதி, குடும்பாதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இருவரது ஜாதகத்திலும் நல்ல நிலையில் இருந்து நீங்கள் இணைத்து விட்டால் சிற்சில தவறுகள் நேர்ந்தாலும் அவர்கள் குடும்பத்தை எப்படியும் பிரியாமல் குடும்பத்தை நடத்தி விடுவார்கள். அது நமக்கு ஒரு வெற்றி, அவங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு சிறப்பு. அதனால் முதல்ல இரண்டாம் இடம் நல்ல நிலையில் இருவருக்கும் உள்ளதா, அவர்கள் பெற்ற சாரம், இரண்டாம் அதிபதி நின்ற வீடுகள் போன்றவற்றை நாம் கூர்ந்து கவனித்து பொருத்தம் பார்க்க வேண்டும். இதெல்லாம் முதல் படி, இதெல்லாம் வாழ்வியல் அனுபவங்கள். மூன்றாவதாக, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஆண் பெண் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு இரண்டாம் இட அதிபதி கண்டாந்தர சாரம் ஏறிவிடக்கூடாது. இருவரது ஜாதகத்திலும் குடும்பாதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இருவரது ஜாதகத்திலும் குடும்பாதிபதி கண்டாந்தரம் ஏறிவிடக்கூடாது. ஏறிவிட்டால் அவர்கள் வாழ்க்கையில் பிரிவினை ஏற்பட்டே தீரும். அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலும் நாடி முறைப்படி ஜீவன் என்று அழைக்கின்ற குருவும் ஜீவி என்று அழைக்கின்ற சுக்கிரனும் ஆறு எட்டு அமைப்பில் இருக்கக்கூடாது. இங்கே குரு கும்பத்தில், கடகத்தில் சுக்கிரன், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. இன்னொரு உதாரணமும் போடலாம்.
இப்படி ஒரு உதாரணமும் போடலாம். இது ஆறு எட்டு, இது ஆறு எட்டு. இந்த மாதிரி குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்தால் அவர்களுக்கு பெரும்பாலும் திருமணம் நடப்பதில் மிகப்பெரிய தடை வருகிறது. சிலருக்கு திருமணமே நடப்பதில்லை, சிலருக்கு மிக மிக காலம் கலந்து விடுகிறது. அதாவது இந்த குரு சுக்கிரன் ஆறெட்டாக இருப்பது திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக பார்க்க நேரிட்டால் இந்த குரு சுக்கிரன் எந்த வகையில் பாதிப்பை அவர்களுடைய குடும்பத்தில் கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு சில உதாரணங்களை நான் சொல்கின்றேன். ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் ஆறெட்டாக நிற்க கண்டால் அவர்களுடைய குடும்பத்தில் ஒருவர் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நின்று போய் அவமானப்பட்டிருப்பார். ஒருவரது ஜாதகத்தில் குருவு சுக்கிரனும் ஆறெட்டாக இருந்தால் அவருடைய குடும்பத்தில் அத்தை, சகோதரி, சின்னம்மா மூன்றுக்குமே சுக்கிரன் காரகன். அவர்கள் தகாத திருமணம், கலாட்டா திருமணம், அதனால் அவமானம் அந்த குடும்பம் பெற்றிருக்கும். திருமணம் நிச்சய போய் நின்றிருக்கும், ஓடி போய் திருமணம் நின்றிருக்கும். அதனால் இத்தகைய அவமானங்கள் அவர்கள் குடும்பத்திலேயே நடந்திருக்கும். இந்த குருவும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றவர்களுக்கு ஜோடி பொருத்தம் சரியாக அமையுமா என்பது கேள்விக்குறி. இவர்கள் திருமணத்தின் போது பெண் பார்த்து விடுகிறார்கள். பெண் பார்த்து வீட்டுக்கு வந்த பிறகு மலைப்பு, வீடு சரியில்லை, அந்த பொண்ணு உயரம் சரியில்லை, நிறம் சரியில்லைன்னு அந்த நிச்சயிக்கப்பட்ட முடிவு செய்யப்பட்ட திருமணத்தையே தள்ளி வச்சுறாங்க. அதனால் சில பிரச்சனைகள் சில குடும்பங்களில் வந்திருக்கு. இவங்களுக்கெல்லாம் நம்ம அட்வைஸ் பண்ணணும். நம்ம ஜோதிடர்கள் ஒரு நல்வழி காட்டணும். ஐயா, மேட்சிங் இப்படி இருக்கும், வீடு வாசம் இருக்கும், உயரம் நிறம் இப்படி இருக்கும், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து உங்களுடைய சீர்வரிசைகளெல்லாம் தேவைகளெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு சமயோகிதி புத்தியாக நீங்கள் திருமணம் செஞ்சுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு திருமணத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம உங்களுக்கு எடுத்து சொல்லி புத்திமை சொல்லணும். உயரம் பார்ப்பவர், நிறம் பார்ப்பவர், சீர்வரிசை எதிர்பார்ப்பவர், வீடு வாசல் வசதி எதிர்பார்ப்பவரும் நாம் இதை சொல்ல வேண்டும். அப்போ தான் அந்த காலதாமத திருமணத்தை நாம் தவிர்க்க முடியும். நாம் சொல்கின்ற கலந்த ஆலோசனைகள் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த குருச்சுக்கரன் வந்து பரிகாச திருமணத்தை கொடுத்துவிடும், உயரம் நிறத்தில். சரி, இந்த குருவும் சுக்கிரனும் ஆறெட்டாக இருந்து இளமையில் கூட திருமணம் நடந்திருக்கிறது எங்கள் குடும்பத்தில் அப்படின்னு யாரோ ஒருத்தர் நினைக்கலாம். பொதுவாகவே குருச்சுக்கிரன் அது மாதிரி கூடி இளமையில் திருமணம் நடந்திருந்தால் அவர்கள் பொருத்தம் பார்த்து ஜாதகம் பார்த்து உற்றார் உறவினர் கூடி திருமணம் செய்திருக்க மாட்டார்கள். பெரும்பாலும் இதுதான் நடந்திருக்கும். இது என்னுடைய அனுபவம்.
நீங்கள் ஒரு ஆண் ஜாதகத்துக்கு ஒரு பெண் ஜாதகத்தை நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் திருமணம் பொரு பொருத்தம் பார்ப்பதில் எவ்வளோ பயிற்சி பெற்றிருந்தாலும் சரி, இப்போ நான் போட்டிருக்க அமைப்பில் ஒரு சிக்கல் வரும். மாமியாலும் மருமகளும் ஒத்து போக மாட்டாங்க. அப்போ கேட்பாங்க, யாருக்கிட்ட பொருத்தம் பார்த்த இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பு ஏன் அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்கிறோம் பாருங்கள். சுக்கிரன் என்பது ஜாதகி, சந்திரன் என்பது மாமியார், சந்திரன் என்பது அம்மா. இந்த சுக்கிரனும் சந்திரனும் ஆறு எட்டாக உள்ள ஜாதகங்கள் பெரும்பாலும் மாமியாரோடு இணைந்து வாழ்வதில்லை, இணங்கி போவதில்லை. இந்த சுக்கிரன் என்பது நாவுக்கு துணையாக இருக்கின்ற நாத்துனாலையும் குறிக்கும். அதனால் தாய் வீட்டை விட்டு வாழ வந்த இந்த பெண் நாத்தனால், நாவுக்கு துணையாக இருக்கும் நாத்தினாலிடமும் அவள் ஒத்துப்போவதில்லை. இதனால் குடும்பத்தில் பிரச்சனை. அப்போ இந்த சக் சந்திரனும் சுக்கிரனும் ஆறெட்டாக இருந்தால் ஒரு பெண் ஜாதகத்தில் அந்த ஆண் ஜாதகத்தை இணைக்கும் போது அந்த ஆணும் இந்த பெண்ணும் தனிக்குடித்தனம் போவதாக இருந்தால், அதாவது மாமியாரை விட்டு நாவுக்கு துணையாக இருக்க நாத்தனாவை விட்டு அவர்கள் தொழில் ரீதியாக தனி குடித்தனம் போனால், அல்லது தனியே வீடு பார்த்து வாடகை வீட்டில் குடியிருக்க வைத்தால், அந்த பெண் தனிமையில் வாழ வேண்டும், தனி வீடாக ரெண்டு பேரும் வாழ வேண்டும். அப்படி தான் அந்த பெண் விரும்புது. அப்படி அந்த பொருத்தம் பார்க்கும்போது இந்த அமைப்பை கண்டால் பெண் வீட்டாரிடமும் மணமகன் வீட்டாரிடமும் நாம் இதை எடுத்து சொல்ல வேண்டும். எதிர்காலத்தில் இதனால் விளையக்கூடிய பிரச்சனைகளை நாம் முன்கூட்டியே குறைக்க முடியும். இது மிகப்பெரிய அனுபவம். சரி, இந்த மாதிரி சந்திரனும் சுக்கிரனும் இருந்து என் மனைவியும் எங்கள் அம்மாலும் ஒத்துமையாக தான் வாழ்கிறாங்க, எங்கள் மாமியாலும் எங்கள் மருமகளும் ஒத்துமையாக தான் வாழ்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது வேறு சில கிரக இணைவுகளை பொறுத்து. ஆனால் நாம் இதை கண்டிப்பாக கவனித்து தான் ஆக வேண்டும். சரி, இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பெண், இது அவங்க அம்மா, இந்த அம்மாவுக்கு இந்த அம்மா அத்தை மாமியா. இப்படி அம்மாவுக்கு அத்தை, இந்த பொண்ணுக்கு மாமியா, அந்த பொண்ணுக்கு அம்மா. இப்படியே நீங்கள் ரொட்டேன் ரொட்டேனா அந்த காரகத்துவத்தை எடுத்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள். அம்மா, உங்கள் குடும்பத்தில் உங்கள் பொண்ணு ஜாதகப்படி நீங்கள் உங்கள் மாமியா கூட சேர்ந்து வாழல, உங்கள் அம்மா உங்கள் மாமியா அவங்க மாமியா கூட சேர்ந்து வாழல, உங்கள் மாமியா அவங்க மாமியா கூட சேர்ந்து வாழல, இது உண்மையாமான்னு கேட்டு பாருங்க. அப்போ நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு புரியும். இது என்னுடைய அனுபவம்.
எல்லாருமே மூல நட்சத்திரம் மாமனாருக்கு, ஆயில்யம் மாமியாளுக்கு, விசாகம் கொழுந்தனாருக்கு, கேட்டை மைத்துனருக்கு பொருந்தாது. இதெல்லாம் புத்தகத்தில் ஏற்றில் படித்தது. அப்புறம் மைத்துனர் இருக்க வீட்டில் பொண்ணு அமையுமா, மைத்துனர் இல்லாத வீட்டில் பொண்ணு அமையுமா, இந்த கேள்வியெல்லாம் இருக்குது. என்னுடைய அனுபவத்தில் குரு பாதிப்பு அடைந்திருந்தால், ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் குரு பாதிப்பு அடைந்திருந்தால் அவருக்கு மைத்துனரால் சிறப்பு இல்லை, மைத்துனரால் எந்தவித பயனும் இல்லை. அது அவங்க பரம்பரைக்கே அஞ்சு தலைமுறையாக குரு கெட்டு இருந்தால் அவங்க குடும்பத்துக்கு மைத்துனரால் எந்தவித தொடர்பும் பயனும் இல்லை. அல்லது மைத்துனர் ஏதோ ஒரு வகையில் பாதிப்படைகின்றார், அல்லது மைத்துனர் இருந்தால் அவர் வெளிநாடு சென்று விடுகிறார், தொழில் ரீதியாக பிரிந்து விடுகிறார், இந்த தங்கையின் சகோதரியின் கணவனோடு அவர் இணங்கி வாழ முடிவதில்லை, ஒற்றுமையாக வாழ முடியவில்லை. இப்படி ஏதேனும் ஒரு குறைபாடுகள் அந்த குரு பாதிப்பினால் நடந்து விடுகிறது. குரு கெட்டால் மைத்துனன் கெடுவான். ஒரே பையனாக இருக்கான் ஒரு மைத்தனன், அவனுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கணும்ல. அப்போ குருவை நம்ம பார்க்கணும். எப்படி இந்த குருவை நீங்கள் பார்க்குறீங்க மச்சனுக்கு? காலப்புருஷவைப்படி மேசம், ஏழாம் இடம் துலாம், துலாத்துக்கு சகோதரன் குரு. ஐயா ஒன்பதாம் இடம் அப்பா வரும், ஏழாம் இடத்துக்கு அது சகோதர பாகமும் வரும் துலாத்துக்கு. குரு நீசம் பெற்றால், குரு நின் பன்னெண்டில் மறைந்தால், குருவை சனி பார்த்தால், இப்படி குரு ஆறு எட்டில் பன்னெண்டில் மறைவது, குரு நீசம் பெறுவது, குரு மீது சனி செவ்வாய் பார்வைப்படுவது, இது எல்லாமே மைத்துனரை பாதிக்கின்ற அமைப்புகள். அதனால் ஒரு வீட்டில் பெண் எடுக்கும்போது இரண்டு பெண்கள் ஒரு சகோதரன் அல்லது ஒற்றை பையன்தான் இருக்கான் மைத்துனன் என்றால், அந்த இணைக்கப்படுகின்ற ஆண் ஜாதகத்தில் அவரால் அவருடைய மைத்தனருக்கு எதுவும் கெடுதல் உண்டா என்று பார்க்க வேண்டும். ஒருவேளை அவர் வெளிநாட்டில் வேலை பார்ப்பதாக இருந்தால், அவர் தொழில் ரீதியாக வெகு தூரத்தில் இருப்பதாக இருந்தால், அவர் தனியே பிரிந்து சென்று விடுவார், உடனே உடனடியாக ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாது இருந்தால் இணைக்கலாம். இல்லாவிட்டால் குருவின் நிலையை கண்டிப்பாக கவனித்து அந்த ஒரு பையனை வைத்திருப்பவர்களுக்கு நாம் ஆதரவாக பொருத்தம் பார்க்க வேண்டியது கட்டாயம்.
எவ்வளோ விஷயம் பார்த்தீங்களா? எவ்வளோ விஷயம், அனுபவம். தொட்டு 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 பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. சும்மா வந்தோடனே பொருத்தம் பார்த்துட்டு போகிறது எனக்கு உடன்பாடு இல்லை அப்போ இருந்தே. ஏன்னா ஒரு பையனை வச்சுருப்பாங்க, அவங்க நம்மகிட்ட பொருத்தம் பார்க்க வருவாங்க. என் பையனுக்கெல்லாம் நல்லா இருக்கா தம்பி, இந்த மாப்பிள்ளை வர்றதுனால எங்கள் குடும்பத்துக்கு என் பையனுக்கு நல்லா இருக்குமா கேட்பாங்கல்ல. எனக்கு என் வாயில் பொய் சொல்ல வராது, நான் பொய் சொல்ல மாட்டேன். குருட்டு கெட்டு இருந்தால் நீ ஒற்றை பையனை வைத்திருக்கிறார், இவருக்கு பொண்ணு தராதேன்றுவேன். உண்மையை தான் சொல்லணும். இதெல்லாம் அனுபவித்து பார்க்கணும். இந்த சந்திரனும் சுக்கரனும் ஆறு எட்டு இருந்தால் எத்தனை பேர் மாமியா மருமக குடும்பம் இப்படி சண்டை நடக்குது. நான் கேட்பேன், ஒரு அம்மா பெண் ஜாதகத்தை கொண்டு வருவாங்க, அவங்க பெண் ஜாதகத்தை சந்திரனும் சுக்கரனும் ஆறு எட்டாக இருக்கும். உன் மகன் வீட்டில் சோறே ஆக்காதே படுத்தூங்குமே. ஆமாம் தம்பி, அப்புறம் எப்படிம்மா இன்னொருத்தர் கட்டி கொடுத்தா போய் சோறாக்கும்? அதனால் நீ பெண்ணு கொடுக்கும்போது இந்த என் மகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும், என் மகள் சமைக்க கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்வாள், நீங்கள் தயவுசெய்து பொறுமை காத்துக்கொள்ளுங்கள் என்று மருமகளிடமும் மா சம்மந்தியிடமும் சொல்லி உடன்பாடு செய்து கொள்ளுங்கள் என்று திருமண பொருத்தம் பார்க்கும் போதே நான் சொல்லிவிடுவேன். அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஜோதிடத்தில் ஜோதிடம் சொல்லும்போது பெரும்பாலுமே கவுன்சிலிங் தேவை. கவுன்சிலிங் சொல்ல தெரிந்தவன் மிகப்பெரிய ஜோதிடன். கவுன்சிலிங் சொல்ல கற்றுக்கணும். இதெல்லாம் அனுபவத்தில் கொண்டு வரணும். எடுத்தோடனே பொருத்தம் பார்த்தோம் சூப்பராக இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. பரிகாரங்கள்லாம் அதுக்கு பலன் தராது. மன ரீதியாக நம்ம வந்து அவங்கள தயார் பண்ணிட்டோம்னா பொருத்தம் பார்க்கும்போதே நம்ம சொல்கிற வார்த்தைகளை அவங்க வேத வாக்காக நம்புவாங்க. ஏம்மா அந்த மகளை தனி குடித்தனம் வச்சிரு, இந்த மருமகனை தனி குடித்தனம் வச்சிரு, இப்படி நடந்துக்குங்க, இப்படி அந்த பொண்ணு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக அனுசரித்து போங்க உங்கள் பொண்ணு மாதிரி, இப்படியெல்லாம் நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது கடமை. இந்த இந்த அளவுக்கு பொருத்தம் பார்க்க போது இந்த சிந்தனைகள் எந்த ஜோதிடனுக்கு வருகிறதோ அவர்கள் உன்னதமானவர்கள், குற்றவாளிகளாக மாட்டார்கள், யாரையும் குற்றம் சொல்ல மாட்டாங்க. நான்லாம் அப்படித்தான். அடுத்து போமா? சரி, புரியுதுங்களா? ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் மட்டும் இருக்கார், ஒரு பெண் மட்டும் இருக்காங்க. அவருக்கு ஒரு ஆண் மகன், ஒரு பெண் குழந்தை. இந்த ஒற்றை ஆணுக்கு அவங்க பொருத்தம் பார்க்க வர்றாங்க. எப்போவுமே ஒற்றை ஆணுக்கு அவர்கள் மணமுடிக்கின்ற இடத்தில் மூணு பெண்கள் இருக்கும் இடத்தில் பொருத்தம் பார்க்கக்கூடாது.
அப்படி பொருத்தம் பார்க்க நேரிட்டால் இந்த மூணு பொண்ணு இருக்க ஒத்த பையனுக்கு கட்டுறதே தவறு என்று கூட சொல்லலாம். ஆனால் அப்படி நம்மளுடைய வாழ்க்கையை அப்படி பற்றி ஒரு இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை பற்றி நம்ம அவ்வளோ இழிவாக சொல்லக்கூடாது. ஆனால் பொருத்தம் பார்க்கும்போது ஒற்றை ஆணுக்கு மூன்று பெண்கள் உள்ள இடத்தில் வரன் பார்க்கும்போது நாம் பொருத்தம் போடும்போது மிகுந்த விழிப்போடு இருக்க வேண்டும். எப்போவுமே மூணு பெண்கள் உள்ள இடத்துல ஒரு பெண் உறவில் மணம் முடித்து கொள்ளும், ஒரு பெண் காந்தர்வ திருமணம் செய்து கொள்ளும், ஒரு பெண் அந்நியத்துக்கு போகும், ஒரு பெண் ஆண் வாரிசு இருக்காது. அப்படி ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு ஆண் வாரிசுன்னா அவருடைய கணவர் இருக்க மாட்டார். ஒரு பெண்ணுக்கு பூர்வீக சொத்து இருக்காது. ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை திருமணமே இல்லாமல் கூட போய்விடும். இப்படி இந்த மூணு பொண்ணாக பிறந்தவங்களுக்கு அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக மூணு பேருமே சிறப்பாக ஒரே நிலையில் இருப்பதில்லை. ஏதேனும் ஒரு வகையில் அவர்கள் குறைபாட்டுடன் வாழ்கிறார்கள். பெரும்பாலும் மூணு பெண்கள் பிறந்த வீடு தெற்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த வீடாகத்தான் இருக்கும். அந்த மூணு பெண்களில் எந்த பொண்ணு சொத்தை அப்படின்னு நம்ம எப்படி பார்க்க முடியும்? தெரியாது. அதனால் இந்த ஒற்றை பையனை வைத்திருப்பவர்களுக்கு நாம் வரன் பார்க்கும்போது அவனுக்கு சந்ததி வேண்டும், எதிர்கால தலைமுறை வேண்டும், பிள்ளைகள் வேண்டும். அந்த ஒரு பையன் நல்லா வாழணும்னு பெற்றோர்கள் நினைப்பாங்க. அதனால் ஒற்றை ஆணுக்கு மூணு பெண் உள்ள இடத்தில் பொருத்தம் போடும்போது மிக பொறுப்புணர்வோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அந்த ஜாதகத்தில், அந்த பெண் ஜாதகத்தில் புத்திர பாவகம், பாக்கியஸ்தானம், மாங்கல்யஸ்தானம் மற்ற எல்லா அம்சங்களையும் கூர்ந்து நோக்கி நாம் துணிந்து பொருத்தம் போடலாம். இருபது ஜாதகத்தையும் சீர்தூக்கி போ மூணு பொண்ணுகளை பொண்ணு கட்டக்கூடாது, பொண்ணே கட்டாதேன்னு சொல்வது தவறு. ஆனால் பொருத்தம் போடும்போது நாம் தான் விழிப்புடன் இருந்து வருகின்ற வாடிக்கையாளருக்கு வாடிக்கையாளருக்கு நாம் நல்வழி காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. இதெல்லாம் என்னுடைய அனுபவங்கள். அதே மாதிரி மூணு பொண்ணு இருக்க இடத்துல மூணு பையன் உள்ள வரனுக்கு நான் முடிவு செய்யும் போதும் நம்ம கரெக்டாக இருக்கணும். ரொம்ப தெளிவாக இருந்து கண்காணித்து பொருத்தம் போடணும். என்ன புத்திர பாகம் பார்க்கணும், ஆயுள் பலம் பார்க்கணும், பாக்கியஸ்தானம் பார்க்கணும், மாங்கல்யஸ்தானம் பார்க்கணும், அவ்வளோதான். இது மாதிரி நம்ம பார்த்து ரொம்ப கவனிப்பாக போடணும். அடுத்தது நம்ம உதாரண ஜாதகத்துக்கு போயிடுவோம். ம் உதாரண ஜாதகம் போட்டு சில விஷயங்களை நம்ம சொல்ல போகிறோம். இப்போ நம்ம ஒரு உதாரண ஜாதகத்துக்கு போயிடுவோம். இந்த உதாரண ஜாதகத்தில் சில விஷயங்களை நான் சொல்ல முற்படுவதற்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும். ஒரு ஆண் அல்லது பெண் ஜாதகத்தை இணைக்கும் போது ஒரு ரெண்டு பேருமே ஒத்த வயதுன்னு வச்சுங்க, சும்மா ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் இந்த இடைவெளியில் பிறந்தவங்க அப்படின்னு வச்சுங்க. அந்த மாதிரி ஒத்த வயதுடைய இரண்டு மாதம் ஒரு மாத இடைவெளியில் பிறந்த ஜாதகங்களை இணைக்கக்கூடாது.
ஏன் இணைக்கக்கூடாது? இணைத்தால் அவர்கள் பிறக்கும்போது கிரகங்கள் எந்த ராசியில் ஒருவருக்கு உள்ளதோ அதே ராசியில் தான் மற்றவர்களுக்கு இருக்கும். உதாரணமாக இந்த ஜாதகத்தோட வச்சுங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கே இருக்கோ இதே தேதியில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதே ராசியில் தான் அந்த கிரகங்கள் இருக்கும். ராகு, குரு, சனி, இது மாதிரி வருஷ கோள்கள், மாதாந்திர கோள்கள் எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்கும். அப்படி இரண்டு மாத ஒரு மாத இடைவெளி உள்ள ஒத்த வயதுடைய வரன்களுக்கு இணைக்கும் பொழுது கோச்சார ரீதியாக வருகின்ற கிரகங்கள் மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்துவிடும். அதனால் பொருத்தம் பார்க்கும்போது ஒத்த வயதுடைய ஆண் பெண்ணை இணைப்பது தவறு. இப்போ இந்த உதாரண ஜாதகத்துக்கு நான் போயிடுவோம். இந்த ஜாதகம் டேட்டா பொறுத்த மட்டும் கொடுத்துருக்கேன். இவருக்கு திருமணம் இல்லை, திருமணம் தடை. பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்கார். ஒரு ஜாதகத்தை இப்போ நான் பார்க்குற முறைகளில் என்னோட கண்ணோட்டத்தில் நீங்களும் பாருங்கள். திருமணம் யாருக்கெல்லாம் தாமதமாயிருக்குன்னு பாருங்கள், தாமதம் ஆகிட்டுன்னு வருதுன்னு பாருங்கள். அவங்க ஜாதகத்தில் நான் சொல்கிற இந்த விதிமுறைகள் இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஜாதகத்துக்கு நான் என்ன பலன் சொல்கிறேனோ அந்த பலனை அவங்களுக்கு சொல்லி பாருங்கள். ஓமா, இப்போ இது கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு வச்சுங்க. இப்போ இந்த ராகுங்கிறது ஒரு பாம்பு. இந்த பாம்பு சுயசாரம். இடையில கலத்தரக்காரகன், இது ஒரு ஆணுடைய ஜாதகம். கலத்தர காரகன் சுக்கிரன் இங்கே இருக்கார். அதுக்கு அடுத்து அப்படி சூரியன் கேது சாரம். இது ராகு பாம்பு. அடுத்தது கலத்தரக்காரகன் சுக்கிரன் நிற்கிறான். அடுத்தது சூரியன் பாம்பு சாரம். அடுத்தது ஜீவன் என்கின்ற குருவும் செவ்வாய் என்ற திருமணக்காரகனும் ராகு சாரம். அப்போ இங்கே பாம்பு தொடங்கி இங்கே ஒரு பாம்பு இடையில் தடையாக நின்று இங்கே பாம்பு பிடியில் சிக்கி கொண்டன. அப்போ ஜாதகனின் கர்மாவும் பாம்பு பிடிக்குள் சிக்கிவிட்டன. ராகு ராகு இந்த பிடிக்குள் எல்லா கிரகங்களும் சிக்கிவிட்டால் இவர்களுக்கு இது போன்ற பாம்பின் பிடியில் சிக்குபவர்களுக்கு தொடர்ச்சியாக ஒன் பை ஒன்னாக கிரகங்கள் வந்து ராகு கேதுக்குள் அனைத்து கிரகங்களும் சிக்கிக்கொண்டால் அவர்கள் வாழ்க்கை திக்கு முக்காட்டம் தான். திருமணமாவது கடினம். திருமணமாகாமல் விட முடியுமா? இவங்களுக்கு தான் பின்னப்பட்ட பெண்ணை மனம் முடிக்க நாம் சொல்ல வேண்டும். குறைபாடுடைய கலத்தரத்தை முடிக்க சொல்ல வேண்டும். மறுமணம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது வாகரத்தான பெண்ணை மறுமணம் செய்து கொள்ள வேண்டும்.
இந்த மாதிரி கலப்பு திருமணங்கள் செய்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் செஞ்சால் சரியாக போயிருமா? அது எந்த அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க சரியாக போயிருன்னு? திருமணமே இல்லை, எல்லாமே பாம்புக்கு மத்தியில் மாட்டிக்கிச்சு. ஆனால் இப்படி செஞ்சால் அது சரியாக போயிரும்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அதுக்கு என்ன காரணம்? குறைபாடுடைய கலத்தரத்தை அவர் திருமணம் செய்தால் இந்த குறைபாடுகளை தரும் ராகு கேது கிரகம் புத் புத்துணர்ச்சி ஏற்பட்டுவிடும். புத்துணர்ச்சி ஏற்பட்டு ஒரு மறுமலர்ச்சிக்கு மாறிவிடும். அந்த மறுமலர்ச்சி தரக்கூடிய அமைப்பு அந்த மறுமணத்திற்கும் கலப்பு திருமணத்துக்கும் இந்த ராகு கேது ஏற்றுக்கொள்ளும். ராகு கேது அந்நிய மொழி, அந்நிய பாசை. அவர்களோடு நாம் ஒத்து போனால், அவர்கள் மொழியில் நாம் பேசினால், அவர்கள் மொழியில் நாம் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அவர்கள் புத்துணர்ச்சி பெற்று மகிழ்ந்து இந்த கெடு பலன்களை தருவதில்லை. அதுதான் இதற்கு காரணம். இதுவும் அனுபவம் தான். இதுவரைக்கும் நான் சொல்லியது என்னுடைய அனுபவங்கள். வளரும் ஜோதிடர்களுக்கு இது நிறைய பயனளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். உங்களுக்கு நான் சொன்னதில் மாறுபட்டு கருந்து கருத்து இருந்தால் என்னை நீங்கள் எந்த வகையிலும் புகழ வேண்டாம். விரும்பினால், யாருக்காவது பயன்பட்டிருந்தால் எனக்கு லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். என்னை விமர்சனம் ஏதாவது என்னுடைய வாழ்த்து தெரிவித்து உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நான் ஊக்கம் பெறுவேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.